வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, வீரத்தமிழ் பேரரசு மருதுபாண்டியர் ஐயா குப்பமுத்து ஆசாரியின் நெஞ்சை நெகிழச் செய்த விஷயங்களை தான் கூற இருக்கின்றேன். ஊரழகுக்கு ஏற்ப தேரழகு செய்தார், குறையொன்றுமில்லை. குப்பமுத்து ஆசாரி வடிவமைத்த வடமிழுக்கும் தேர். நேர்கொண்ட பார்வையர் மருதரசர் மன்னர் இவர், மக்கள் பவனிக்கே வந்த தேர். தேதி பாருங்கள் ஆசாரியாரே, தேரோட்டம் நடக்கட்டும், தென்மண்டலம் மகிழட்டும், திருவிழா தொடங்கட்டும் ஆணையிட்டார் மருதரசர். நாள் பார்த்த ஆசாரி நடுங்கி நின்றார், குழம்பி நின்றார், குடிமூழ்கி தவித்தார். அண்ணாந்து பார்த்தார். அரசர் அழைத்தார். ஆசாரியே, தயக்கமின்றி வேண்டியதை கேள் என்றார். வணங்கிய ஆசாரி வாய் திறந்தார். இத்தேரில் மன்னனாக முதல் நாளில் நான் பவனி வர வேண்டும் என்றார். மன்னரே வடம்பிடித்து இழுக்க வேண்டும், காரணம் கேட்காமல் கட்டளையிடுங்கள் மன்னவா. ஆசாரியின் சொல் கேட்டு ஆச்சரிய அதிர்ச்சியாய் அப்படியே ஆகட்டும் என்றார் மன்னர். அழகிய வண்ணக் கலையழகு வானுயர கொடிபறக்க மேளங்கள் விண்பிளக்க தேரசைந்த தெருவில் மன்னர் வடம்பிடிக்க ஆனைமடு தெப்பத்திலே ஆழித்தேர் திரும்பும்போது அச்சொடிந்து ஆசாரி கீழ் சரிந்து சக்கரம் ஏறியதில் உயிர் போகும் நிலையிலே நிலையைச் சொன்னான் குப்பமுத்து ஆசாரி. மருதரசர் பவனி வந்தால் மரணம் அவரை அழைத்திருக்கும். நான் போவதால் நாட்டிற்கு நட்டமில்லை. மன்னர் வாழ வேண்டும், மக்களை காக்க வேண்டும். அதனால் மன்னனுக்கு நேராமல் மனமுவந்து ஏற்றுக்கொண்டேன். என் உயிர் போகும் நிலையிலே தேதி பார்த்த செய்தி சொன்னார் உயிர் காத்த உத்தமர் ஐயா குப்பமுத்து ஆசாரியின் செயலுக்கு புகழ் வணக்கத்தோடு நன்றி வணக்கம் உறவுகளே.